ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு switchword பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் நிறைய switchword போட்டுட்ருக்கேன். switchword பொறுத்த வரைக்கும் நம்மளோட என்ன அலைவரிசைகளை நம்ம மாற்றுறது மூலமாக, அதே இதை நினச்சி அந்த வார்த்தைகளை சொல்கிறது மூலமாகவும், நம்ம பாசிட்டிவ் அலைவரிசைக்கு மாறுறது மூலமாக, அதில் கான்சென்ட்ரேட் பண்ணி சொல்கிறது மூலமாகவும் நம்மளுக்கு நம்ம தேவையானதை கிடைக்குது அப்படிங்கிறது தான். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற switchword எதுக்காக அப்படின்னா, நிறைய பேருக்கு உள்ள பிரச்சனை என்ன, அடுத்தவங்க ஹர்ட் பண்ணிட்டாங்க, எனக்கு ரொம்ப வந்து மன வருத்தமாக இருக்குது, எனக்கு வந்து அதிலிருந்து நான் எப்படி வரணும்னு தெரில, என்னை இன்னுமே அவங்க ஹர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, எனக்கு அது ஊண்டாயிட்டே இருக்குது, எனக்கு அது ஒரு புண்ணாயிட்டே இருக்குது, அதுலேருந்து நான் எனக்கு எப்படி வெளிவர்றது, நான் எப்படி அவங்கள மாற்றுறது, இல்லை நான் அவங்கள எப்படி பழி வாங்குறது, இப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இன்னைக்கு எல்லாருக்குள்ளேயும் யாராவது ஒருத்தர் மேலேயாவது இருக்கும். அதே சமயத்தில் அவங்கள மாற்ற முடியாமல் நொந்து போய் ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி புலம்புற ஸ்டேஜுக்கும் நம்ம வர்றோம். ஸோ இதுக்கு நான் மலர் மருந்துலையும் சொல்கிறது உண்டு, எல்லாருக்குமே நம்மளுக்கும் சொன்னால் எவ்வளோ பண்ணாலும் நம்மளுக்கும் அந்த வருத்தம் வரும்போது நம்மளையும் அந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் தான் ஆட்கொள்ளும். ஸோ ஆனால் இதில் வந்து கொஞ்சம் நம்ம யோசிச்சோம்னா மலர் மருந்தில் கூட நம்மளால் யாரையும் போய் மாற்ற முடியாது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும், கடைசியில் நம்மளை தான் மாற்றணும் அப்படிங்கிறது தான் குறிக்கோள். ஸோ இதில் இந்த பிரச்சனைக்கு நம்மளை எப்படி மாற்றிக்க முடியும், நம்மளை யாரோ ஒருத்தவங்க ஹர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அவங்கக்கிட்ட ஒன்று பேசுகிறோம் பேசலை அதெல்லாம் வேறு விஷயம். ஏன்னா நம்மளை ஹர்ட் பண்ணுறவங்க நிறையா பேர் நம்மளுக்கு பிடிச்சவங்களாவும் இருப்பாங்க. அப்போ அவங்க நம்மக்கிட்ட பேசவும் செய்யணும், அதே சமயத்தில் அவங்க வந்து நம்மளை ஹர்ட் பண்ணவும் கூடாதுன்னா திருப்பி திருப்பி அப்படியே நினைக்கும் போது law of attraction படி மறுபடியும் மறுபடியும் நம்ம அவங்க கிட்ட இருந்து இந்த மாதிரியான புண்படுத்துகிற மாதிரியான விஷயங்கள் நம்ம அனுபவிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அதுதான் law of attraction. அப்போது இந்த விஷயத்துல அதை நினைக்கக்கூடாது அப்படின்னா அவங்கள மன்னிக்கிறது மட்டும்தான் இந்த இடத்துல வழி. ஸோ அவங்கள மன்னிக்க மன்னிக்க தான் நம்மளுக்கு அது law of attraction கொடுக்குது, அமைதியாகவும் நம்மளை வந்து வச்சிருக்கு, அந்த பிரச்சனையை பற்றி நம்ம யோசிக்காமவும் நம்ம இருக்கோம். ஸோ அதற்குரிய ஒரு switchword be tiny forgive clear. So இந்த ஒரு switchword வேர்டை நீங்கள் எழுதினாலும் சரி, ஒரு பச்சை கலர் ஒரு பெண்ணால் ஒரு நோட்டில் நீங்கள் திருப்பி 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 யாராவது ஒருத்தர்னா அவங்க மைண்டில் அவங்கள வச்சுட்டு நீங்கள் திருப்பி திருப்பி எழுதினாலும் சரி, இல்லை மனசில் வந்து நைட் படுக்கும் போதோ இல்லை காலையில் எந்திரிக்கும் போதும் முழு மனதோட Be tiny, forgive, clear அப்படின்னு சொல்லும்போது அவங்கள நீங்கள் மன்னிக்க மன்னிக்க அது வந்து ஒரு law of attraction, அவங்கள உங்களை நோக்கி ஈர்க்க வைக்கும். அதே மாதிரி கிளியர் நம்மளோட மைண்டில் உள்ள நம்மளோட ஊண்டை, நம்மளோட மனசில் இருக்கிற அந்த ஒரு காயங்களையும் அந்த கிளியர் அப்படிங்கிற ஒரு switchword அந்த ஒரு எண்ண வரிசைக்கு நம்மளை மாற்றி நம்ம வந்து ரிலாக்ஸ்ட் ஆகணும். ஸோ இது மூலமாக அவங்க திருந்திடுவாங்களா அப்படிங்கிறது நம்ம அதை பற்றி நம்ம பேசலை. நம்மளோட மனதில் இருக்கிற காயம் ஒருத்தவங்களை மன்னிக்கிறது மூலமாக மறக்குது. அவங்கள பழி வாங்கணுன்ற அடுத்த எண்ணத்துக்கு நம்ம போகலை. அதன் மூலமாக நம்ம உடம்புல வர நிறைய பிரச்சனைகளையும் நம்ம தடுக்கிறோம். ஸோ இதுதான் அவங்கள மாத்துறதுக்காக பண்ணுற switchword, இது கிடையாது. ஸோ நான் இங்கே ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன். நீங்கள் அதை பச்சை கலரில் நல்லா கற்பனை பண்ணி கூட நீங்கள் பச்சை கலர்லேயே மைண்டில் அதை அப்படியே க்ரீன் வர்ற மாதிரி உருவகம் படுத்துங்க. ஏன்னா அதுதான் நம்மளோட ஹார்ட் சக்கராக்குரிய ஒரு கலர். ஸோ அந்த மன்னிப்பு வர வர உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அது எல்லாமே யூனிவர்ஸ் law of attraction கண்டிப்பாக வந்து ஒர்க் பண்ணியே தீரும். ஸோ இதை செஞ்சு பாருங்கள். அப்படி யாராவது உங்களை ஹர்ட் பண்ணியிருக்காங்க, உங்களை ரொம்ப காயப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா அவங்கள வச்சு செஞ்சு பார்த்துட்டு ஒரு 10 நாளாவது தொடர்ச்சியாக முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு ஏற்படுற ஒரு மிராக்கிள் பற்றி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.